ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஆடி கிருத்திகை எந்த நாளில் வருகிறது, எந்த நேரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம், கிருத்திகையின் சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேர்களை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் என்று ஐதீகம். கடன் தொல்லை இருந்தாலும் மனம் முருக நம்பிக்கையுடன் முருகனை வழிபாடு செய்தாலே சகல நன்மைகளையும் பெறலாம். கிருத்திகை விரதம் எப்படி இருக்கலாம் என்றால், இரவில் தூங்காமல் விழித்திருந்து கந்த மந்திரங்களை ஜபித்து மறுநாள் ரோகிணி நட்சத்திரத்தன்று காலையில் மீண்டும் குளித்துவிட்டு வழிபாடை செய்ய வேண்டும். வழிபாடுகளை செய்து முருக பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். முருகன் கோவில்ல நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகளிலும் கலந்து கொண்டு முருகனுடைய அருளை பெறலாம். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் வேல் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. மேலும் ஒவ்வொரு மாதம் வரும் கிருத்திகை சஷ்டி திதிகளில் முருகனையும் முருகனுடைய வேலையும் வழிபாடு செய்தாலே சகல சம்பத்துக்களும் சௌபாகியங்களும் உண்டாகும். முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க நினைப்பவர்கள் ஆடி கிருத்திகையில் விரதம் துவங்கி தொடர்ந்து 6 மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்க வேண்டும். தை கிருத்திகையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது என்றாலும் வருடத்தில் 3 மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் உயர்வாக போற்றப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை மற்றும் தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, இந்த மூன்றும் முக்கியமான ஒரு விரத நாட்கள். கிருத்திகை விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு 6 வகையான நெய்வேத்தியம் படைத்து, முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் மட்டும் வைத்து நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாம். 6 அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். 6 வகையான பூஜைகள் செய்ய வேண்டும். 6 வகையான மலர்கள் அர்ச்சனை செய்து முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு முழு நம்பிக்கையுடன் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். வேல் இருந்தால் வேல் வைத்து வழிபாடு செய்யலாம். கிருத்திகை அன்று வழிபட வேண்டிய முறை: முருகன் படத்திற்கு மலர்கள் சாற்றி விளக்கேற்றி முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசத்தை படிக்கலாம். ஆடி கிருத்திகையில் விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம், கஞ்சி இந்த மாதிரி சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். கிருத்திகை அன்று மாலையில் விளக்கேற்றிய பிறகு முருகனுக்குரிய நெய்வேத்தியங்கள் படைத்து பூஜை அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டும்.
முருகப்பெருமான் செவ்வாயின் அம்சமாவார். செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமண தடை விலகும். மண் மனை வாங்க முடியாதவர்கள், சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளாம் இருந்தால் தீரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதர பிரச்சனைகள் தீரும். சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். உயர் பதவி கிடைக்கும். செல்வம் பெருகும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் மற்றும் குரு திசையால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருத்திகை விரதம் இருக்கலாம். உயர் பதவி கிடைக்க விரும்புவோர் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். மற்ற விரதங்களை அவற்றிற்குரிய திதியில் மட்டுமே துவங்க வேண்டும். ஆனால் கிருத்திகை விரதம் கிருத்திகைக்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலே துவங்கிவிட வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு விரதத்தை துவங்க வேண்டும். கிருத்திகை அன்று மாலையில் பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆடி மாதம் 2024 ஆடி கிருத்திகை ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. கிருத்திகை நட்சத்திரம் திங்கட்கிழமை ஜூலை 29ஆம் தேதி பிற்பகல் 2:40 மணியிலிருந்து அடுத்த நாள் ஜூலை 30 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 1:40 மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. விரதம் இருக்கக்கூடியவர்கள் மதியம் உணவு சாப்பிட்ட பின் எதுவும் சாப்பிடாமல் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அன்று மாலை 6 மணி வரைக்கும் விரதம் இருந்து முருகனை வழிபட்ட பின்னரே விரதத்தை முடிக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை என்பதால் இந்த நாள் மிகவும் மங்களகரமானதாகவும் முருகப்பெருமானை சாந்தப்படுத்துவதற்கு சிறந்த நேரமாகவும் கருதப்படுகிறது. முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை விரதம் இருந்தாலே சகல பாவ தோஷங்களும் விலகி வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாளில் திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் ஆகிய 6 படை வீடுகளில் சிறப்பு மற்றும் விரிவான கொண்டாட்டங்கள் நடத்தப்படும். மேலும் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மட்டுமின்றி ஹோமமும் நடைபெறும். ஹோமத்தில் நீங்களும் பங்கேற்கலாம். ஹோமத்திற்கான பொருள்களும் வாங்கி கொடுக்கலாம். இதனால் வாழ்க்கையில் இருந்த தடைகள், துன்பங்கள் நீங்கும். சடங்குகளை செய்வதன் மூலம் ஒருவர் ஞானத்தை மகிழ்ச்சியும் பெறலாம். இந்த நாளில் முருகப்பெருமானின் சிறப்பு அருள் பெற பக்தர்கள் வழிபாடுகளை மேற்கொள்வதுடன் மந்திரங்களை உச்சரித்து வருகின்றார்கள். இந்நாளில் முருகப்பெருமானையோ அல்லது சண்முக பெருமானையோ வழிபட்டால் பல தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை.
எவர் ஒருவர் தொடர்ந்து 12 ஆண்டுகள் கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மாதந்தோறும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவதால் முருகனின் அருளும் கார்த்திகை பெண்களின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து முருகனுக்கு சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் வேண்டும் வரத்தை முருகப்பெருமான் தந்தருள்வார். ஆடி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை வருவதால் இந்த நாளில் முருகனை வழிபட்டால் சொந்த வீடு அமைவது உறுதி. சொந்த வீடு அமைவதற்கான திருப்புகழை படிப்பது கூடுதல் பலனை அளிக்கும். திருமணம் ஆகாதவர்கள் முருகனுக்கு இந்த நாளில் வெட்டிவேர் மாலை வாங்கி செலுத்திவிட்டு திரும்பவும் அந்த வெட்டிவேர் மாலையை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் வெகு சீக்கிரமாகவே திருமணம் நடந்தேறும். இந்த நாளில் எந்த ஒரு வேண்டுதல் நினைத்து வைத்தாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. கிருத்திகை நட்சத்திரம் அன்று யாரிடமும் கடன் மட்டும் வாங்கவே கூடாது. கடனை திருப்பி கொடுக்கலாம். அப்படி கடன் வாங்கினால் அந்த கடன் அடையவே அடையாது என்று சொல்வார்கள். இந்த நாளில் கடன் மட்டும் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஆடி கிருத்திகை அன்று முருகனுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய புண்ணிய செயலாகும். பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு நட்சத்திரம் கோலம் போட்டு அதை சுற்றி ஓம் சரவண பவ என்று மந்திரத்தை எழுத வேண்டும். அந்த கோலத்தின் நடுவில் வாழை இலை ஒன்றை வைத்து அதன் மீது மாவிளக்கு வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் செவ்வரளி மலரால் அலங்காரம் செய்ய வேண்டும். அந்த மாவிளக்கில் பஞ்சுத்திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் ஒளிந்து செல்வம் பெருகும். ஆடி கிருத்திகை நன்னாளை தவற விடாமல் உங்கள் குறைகள் தீர இந்த தீப வழிபாட்டை செய்து முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளையும் ஆசியும் பெறலாம். ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்தால் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம் என்பது ஐதீகம். அனைவரும் ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.